காதலே நிம்மதி படம் மூலம் தமிழ் சினிமாவில் அறிமுகமானவர்தான் நடிகை sangeetha. பாலாவின் இயக்கத்தில் விக்ரமுக்கு ஜோடியாக pidhamagan படத்தில் நடித்தார். இந்த படம் இவருக்கு ஒரு நல்ல அடையாளத்தை கொடுத்தது. உதவிக்கு வரலாமா, கெஸ்ட் ஹவுஸ் உள்ளிட்ட பல படங்களில் நடித்தார். இப்படி பல மொழிகளில் பல படங்களில் நடித்த நடிகை பின்னணி பாடகர் கிறிஷை காதலித்து திருமணம் செய்து கொண்டார். அப்பொழுது இருவருக்கும் இடையில் ஏகப்பட்ட விமர்சனங்கள் எழுந்தது என்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் கடந்த சில மாதங்களுக்கு முன்பு இருந்த இருவருக்கும் இடையே கருத்து வேறுபாடுகள் இருந்து வந்ததாக சொல்லப்படுகிறது. இதற்கு முக்கிய காரணம் இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் sangeethact என்று மாற்றியுள்ளார். அப்படி அவர் மாற்றியதால் தான் இப்பொழுது இருவருக்கும் இடையில் கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டதாக கூறப்படுகிறது. இதன் காரணமாக அவருக்கும் அவரது கணவர் பாடகர் கிறிஷுக்கும் இடையே விவாகரத்து என வதந்திகள் பரவி வருகின்றன. இருப்பினும் இந்த வதந்திகளை பற்றி சங்கீதாவோ கிறிஷோ எந்த அதிகாரப்பூர்வ அறிவிப்பையும் வெளியிடவில்லை. தற்பொழுது 46 வயதாகும் சங்கீதாவுக்கு தோளிற்கு மேல் வளர்ந்த ஒரு மகள் உள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் சம்மந்தமான தகவல்களை தெரிஞ்சுக்க cine times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.